ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நம்ம பரிதாபங்களோட வீடியோ தான் பார்க்க போகிறோம், Reaction பண்ண போகிறோம். பரிதாபங்கள் வீடியோவுக்கு தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்திட்டே இருக்கீங்க ஒரு வாரம் ஃபுல்லா. இப்ப நான் கத்துறதே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்ப நீங்க கத்துனா எனக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
படமே பார்க்கணும். படத்துல பூரா கத்திக்கிட்டே இருந்தாங்க. என்ன இப்ப என்ன கத்துறாங்க, என்ன என்ன புரியல.
என்னங்க என்னங்க பொறுப்பு இல்லாம உட்காந்து என்னங்க இதை உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க?
ரொம்ப பொழுது போலன்னு பார்த்தா இதை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. நல்லா இருந்தா கூட அதை பார்த்தா எரிச்சல் ஆகுது. என்னன்னு தெரியல.
டென்ஷன் ஆனா ஏங்க பாக்குறீங்க? பாக்குறீங்க, நமக்கு 1008 வேலை இருக்கு.
ஆமாமா, எடுத்துட்டு வேலை இருக்கு. என்ன
அடுத்த வாரம் திங்கக்கிழமை என்ன நாள்?
என்ன நாளு?
என்ன நாள்?
எல்லா குட்டிக்கும் பர்த்டே. செல்லக்குட்டி படத்துல மறப்பான் நானு. எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன். நான் என்ன பண்ணலாம், எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என் பர்த்டே என்னைக்கு சொல்லுங்க?
உன் பர்த்டே என்னைக்குன்னா
எல்லாம் குட்டி பர்த்டே கூட ஞாபகம் வச்சிருக்கீங்க.
சொல்லு.
கவிதாக்கா எப்படி பண்ணாங்களோ, கீர்த்தனாக்கா எப்படி பண்ணாங்களோ, லலிதா ஆண்டி எப்படி செலிப்ரேட் பண்ணாங்களோ, நம்ம குழந்தைக்கு கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்.
கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்.
அவங்க கிராண்டெல்லாம் பண்ண வேணாம். மண்டபம் மாதிரி சின்ன மினி ஹால் மாதிரி இப்படிதான் பண்ணாங்க.
மினி ஹால் மாதிரி எடுத்து போட்டு
வெளியே வந்து இதெல்லாம் பண்ணி டெக்கரேஷன், பலூன் விற்கிறவன் அது இதுன்னு போட்டு ஐஸ்கிரீம் பாரம்லாம் போட்டு வச்சிருந்தாங்க.
என்னங்க இப்படி இவ்வளவு கஞ்சமா இருக்கீங்க?
ஏன் கஷ்டமா இருக்கு?
ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்க.
புரியுதா இல்லையா உனக்கு? கல்யாணத்துக்கு போன கடனையே இப்பதான் நான் முடிச்சிருக்கேன். நானு திருப்பி இன்னும் நஷ்டத்துக்கு கடன் வாங்கணும்னா
எங்க அவன் வளர்ந்து வந்து கேட்டான்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணா உங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுப்பீங்க?
சரி, இப்ப என்ன பர்த்டே ஒரு கிராண்டா கொண்டாடணும் உனக்கு.
உண்மைதான்,
கிராண்டா கொண்டாடுறேன். ரெசார்ட் ரிசார்ட் ஏதாவது புக் பண்ணி
கிராண்டாக கொண்டாடணும்.
என் வீட்டுல இருந்து 2 பேர், வீட்டுல இருந்து 2 பேர் போயிட்டோம்னா உங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா
யாரு உங்க எங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா கூப்பிடுறது இல்லையா?
சுதாகர்லாம் மாசு வேற லெவல்.
உங்க அண்ணன் உங்க அண்ணன் ஒய்ஃபு இல்ல உங்க அண்ணனை கூப்பிட்டா அப்ப என் தங்கச்சி என் தங்கச்சி புருஷன் கல்யாணம் பண்ணி வச்சதே நமக்கு சித்தப்பா தான்.
சரி, அவங்க சரி, தங்கச்சி தங்கச்சி சித்தப்பானா
அவர் தான் உங்க பொண்ணே பார்த்து உங்களை எனக்கு கண்ணில் காமிச்சதே அவர் தான். அவர்கிட்ட முதல்ல செலிப்ரேட் பண்ணி ஏதாவது போட்டா போட்டு அவர் பார்த்து மனசு சங்கடப்பட்டாருன்னா
சித்தப்பா என்ன அப்புறம் இங்க எங்க வீட்டுல போட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சித்தப்பா கூப்பிட்டுருக்காங்க. ஏற்கனவே வந்து கொண்டாடி போட்டு போயிட்டாங்கிறாங்க. இல்ல நீ இன்னும் உங்களால அதிகமா கூப்பிட்டு என்ன என்ன இது பண்ணான்னு பாக்குற நீ
பொண்டாட்டி கெட்டு போன இல்லைங்க.
என்ன பண்ணுறது? போய் கூப்பிடணுமா?
எல்லாத்தையும்
ஏய், எல்லாம் கூப்பிட்டா 20 பேர் வந்துருவேன்.
20 பேர் கூப்பிடுவோம். என்ன
1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போயிருமுடி.
அதான் பண்ணுங்க.
1.5 லட்சமா?
இல்ல, நான் நினைச்சேன் என்ன ஒரு 2 பேர் 4 பேர் என்ன வந்தாங்கன்னா பக்கத்து பக்கத்துல மீன் வாங்கிட்டு வந்து வறுத்து கைத்து வச்சு கேட்க அனுப்பி விடலாம்னு பார்த்தேன். ஒரு 10 பேர்னா கூட காம்பினேஷன் கூட்டு போனோம்னா ஓ அப்படின்னு கத்திட்டு காய்கறி கேட்க வெட்டுவாங்க, வெட்டி கொடுத்து அப்படியே அனுப்பி விடலாம் பார்த்தேன். எதுவுமே இல்லாம இப்ப 20 பேர்னா பெரிய முதல்ல பிடிக்க போல இருக்கும்.
ஆமாங்க, அங்க இருந்து அவங்க வர்றதுக்கே ஒரு வேன்
ஏழு வேற பிடிக்குங்க.
நடிப்பு அரக்கன் வந்துட்டான். அதே கண்டுதான் எனக்கு அவன் இன்னொரு வாட்டி நடிப்பு அரக்கன் சொன்னேன்.
போட்டுக்கடா.
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
போடுறா.
கோபி ப்ரோ பயங்கரம். சின்ன குழந்தை
ட்ரெஸ் போடலப்ப அப்புறம் குரங்கு வந்துடும் உனக்கு.
வேண்டாம்.
குரங்கு கூட்டிட்டு போயிருவோம் வந்து.
குரங்கு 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 இருக்காங்க. நீங்க எதுக்கு இந்த பிள்ளைய போய் பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க?
பயமுறுத்தாரு. ட்ரெஸ் போட ட்ரெஸ் போட மாட்டாங்க.
அழுகுறான்னு தெரியுது, அழுகுற பிள்ளைங்க கேட்க நீ அழுகாதம்மா, செல்லக்குட்டி அழுகாதீங்க. பாருங்க, அழுகை நிறுத்த மாட்டாங்க. ட்ரெஸ் போடுறது
உனக்கு
ஏன் போட்டு ட்ரெஸ்?
கோபி ப்ரோ மாஸ் பண்றீங்க, வேற லெவல்.
கேட்காம அவன் சைஸுக்கு போட்டு வைக்கிறேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுறேன். சும்மா பிள்ளைய திட்டாதீங்க. நான் இன்னைக்கு ட்ரெஸ்ஸே போட வேண்டாம், அப்படியே தூக்கி போறேன்.
என்ன போடுவாங்க பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுங்கடா போடுன்னு தலையால அடிச்சுக்கிட்டு கேட்டா அதை கிராண்டா இல்லைங்கிறாங்க.
என்ன என்னடி மாப்பிள்ளைக்கு மண்டை கலண்டுருச்சா? தனியா நின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு.
அம்மா வேற வந்துருச்சாப்பா. ஐயோ, இதெல்லாம் பொண்ணை கட்டுறது தப்பு. இந்த வீட்டுல எடுத்து போட தப்பு பண்ணிட்டேன். போனாங்க மேக்கப் போடுறேன்ட்டு போனாங்க. 3 மணி நேரமா 4 மணி நேரமா போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னே எனக்கு தெரியல. உள்ள பாட்டு தெரியுது, அது பாட்டு போனா எங்க எப்ப வருவான்னு தெரியல. மேக்கப் போட ரூம்ல போய் நான் முடிஞ்சிருச்சு நீ அவ்வளவுதான். எல்லாம் வந்துட்டாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. எங்க அவங்க முன்னாடி முன்னாடி கேட்கறாங்க. இவன் மேக்கப் போட்டுட்டு இருக்கா. எப்ப முடிச்சு வந்து எப்ப கேக் கட்டிங் முடிச்சு அவ்வளவுதான். கேட்க முடியாது. யாரா ஜோக்கர் மாதிரி மூஞ்சி ஏமா மேக்கப் ரூம்ல என் ஒய்ஃப் நான் மேக்கப் போட முடிச்சாங்களா என்னன்னு கேட்டு சொல்லுங்கம்மா.
இன்னும் ஒரு சைடு மட்டும் பவுடர் இங்கே மட்டும் அப்படி இருக்கு.
வந்துட்டாங்க கேக்குறாங்க. எங்க எங்க கேக்குறாங்க.
ஏங்க நான் தாங்க, நான் தான் உங்க ஒய்ஃபு.
யாரா என்ன?
அடையாளமே தெரியாத அளவுக்கு அழகாயிட்டேன் நானு.
ஐயோ, என்ன என்ன பேய் மாதிரி மேக்கப் போடுறாங்க.
யார் சார் இது?
ஏய், தேவையில்லாம. ஏய், இவன் யார் அது?
சார், அதான் கூடவே இருந்தா அருமையே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் மேக்கப் உமனோட ஹஸ்பண்ட், அவர் சொல்லிட்டு போறாரு.
அவங்க பொண்டாட்டி மேக்கப் போடுறது சரியில்லைன்னு வந்து கொண்டு போயிட்டு இருக்கான். மூஞ்ச பாரு, எப்படி என்ன மூஞ்சிக்குள்ள பவுடர் பூசுற மாதிரியே.
ஏங்க மேக்கப் போட்டிருக்கேன்?
உன் ஸ்கின் டோனே கிடையாது. நீ எதுக்கு வெள்ளையா என்ன செய்யக்கூடாது?
வெளியே எங்க ஆனேன் நானு? சாதாரண லைட்டா மேக்கப் தான் போட்டேன்.
மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு போட்டா வேற எடுத்து
இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல.
இந்த அளவு எதிர்பார்க்குறான் பாரு.
டிப்பி டிம்மி மாதிரி இருக்காங்க சார்.
தேவையில்லாம
உங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க போல. ஐயோ,
இப்படி நிறைய பேர் இருக்காங்க வீட்டுல.
நீங்க போட்டு எங்க போடாம நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் போட்டுட்டு வரேன். உள்ள உள்ள நான் மாட்டி வச்சிருக்கேன் நானு. நீ உள்ள போய் கதை சாத்துறதுதான். புறத்த தட்டினோம்னா இருங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் 3 மணி நேரம் உட்காந்துட்டு நீ போ மாட்டு
5 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லி 3 மணி நேரம் ஆக்கிடுவாங்க.
சத்தியமா உள்ள போய் நான் மனசு மாத்திட்டு நான் வரணும். நல்லா இருக்கு அப்படின்னு நான்
நல்லா
ஃப்ரெஷ்ஷா அதுல கை குத்துட்டாங்க போனா தெரியல. நீ அது ஏன் எடுத்து போறாங்க?
குத்திட்டாங்களா?
மேக்கப் எடுத்து என்ன மேக்கப் போடுறீங்க? என்ன உங்களை மேக்கப் போட்டா எப்படி இது?
இவருதாங்க சார். சார் நீங்க யாரு சார்?
இரு இரு இரு, பதட்டமாகாத, பொறுமையா இரு. என்னன்னு பாப்போம்.
Welcome to Leo Bakery sir. என்ன சார் கேக் வாங்குறீங்களா?
லியோ பேக், யோ லியோ பேக்கரி
இல்ல பர்த்டேக்கா, ஆனிவர்சரியா, 60ஆம் கல்யாணம்?
தளபதி.
60வது கல்யாணம் தேவையில்லாம நீ 60வது கல்யாணம் பேசிட்டு இருக்க நீ.
எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி இப்பதான் குழந்தை பிறந்து ஃபர்ஸ்ட் birthday கொண்டாடுறோம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கோபி சுதாகர் அண்ணனும் வேற லெவல் சூப்பர் மாஸ் பண்ணிட்டீங்கண்ணா. என்னோட ஃபேவரட் கோபி சுதாகர் அண்ணன் தான். அதுவும் கோபி என்ன வேற லெவல், வேற ரகம் அவர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சைனிங் ஆஃப்.